கவனிங்க, நான் ஞானம் அடைந்து விட்டேன் அப்படின்னு. ஞானம் அடைவதற்கோ இல்லாட்டி தன்னுணர்வு பெறுவதற்கோ என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி. இந்தந்த அறிகுறிகள் இருக்கு. நாம ஞானத்தன்மை நோக்கி போய் கொண்டிருக்கும் போது நமக்கு கிடைக்கும், ஞானத்தன்மையில தான் போயின்னுக்கிறோம் அப்படின்றது. ஞானம் அடைந்த பிறகு வாழ்க்கையில என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சில கேள்விகள். ஞானம் அடைவதற்கோ தன்னுணர்வு பெறுவதற்கோ நாம் எதையும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்றதுதான் முக்கியமான கருத்து. அதான் ஃபர்ஸ்ட். எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் எல்லா திணிவு பெற்ற ஆழ்ந்த அனுபவங்கள் எல்லாம் நமக்குள்ளதான் இருக்கு. ஒரே விஷயம், திறந்த மனதோடு இருக்கணும். அந்த திறந்த மனதோடு எந்த கருத்தாக்கமும் இல்லாமல், ஞானம் பெற வேண்டும் என்ற எண்ணமும் இல்லாமல் சும்மா இருந்தோம் அப்படின்னா ரொம்ப வேகமா இந்த க்ஷணத்துல நீங்க அந்த ஞானத்தன்மையை அடைவீங்க.